Om Sairam. என் அன்பு குழந்தையே, உனக்கான மிகப்பெரிய அதிர்ஷ்டம் வரப்போகிறது. நாளை உன் இல்லத்திற்கு புதிய உறவு ஒன்றும் வரப்போகிறது. அதைத்தான் அதிர்ஷ்டம் என்று சொன்னேன். உன் சாயப்பா சொல்வதை கேட்டுவிட்டு நிம்மதியாக கண்ணுறங்கு. நாளைய பொழுதே உனக்கான பொழுதாகத்தான் விடியும் என்று உன் சாயப்பா ஆணித்தரமாகச் சொல்கிறேன். நீ எந்த வேண்டுதலையும் என்னிடத்தில் வைத்திருக்க தேவையே இருக்காது. ஏனென்றால் உனக்கான தேவையை பூர்த்தி செய்யத்தானே நான் வந்திருக்கிறேன். நீ நினைத்த அந்த மகிழ்ச்சியான வாழ்க்கை கிடைக்கப் போகிறது. நல்லதொரு இல்லத்திற்கு, உன்னுடைய இல்லத்திற்கு புதிய உறவு, அன்பான உறவு, இதோ உன்னை விட்டு பிரிந்த உறவு வரப்போகிறது. நிராகரிக்காமல் பெற்றுக்கொள் என் செல்லமே. புதிய வாழ்க்கையைத்தான் வாழப்போகிறாய். அதற்கான வாசலை நான் திறந்து வைத்து விட்டேன். என் செல்லமே, காத்திரு. நான் உன்னையும் உன் புதிய உறவையும் ஆசீர்வதித்து விட்டேன். தடைபற்ற சுபகாரியம் ஒன்று உன் வீட்டில் நடக்கப் போகிறது. இந்த சாய்பாபாவின் ஆசீர்வாதத்தினால் உன் வீடு செல்வ செழிப்போடும் இருக்கப் போகிறது. ஏனென்றால் புதிய உறவு வந்த நேரத்தில் நல்ல திருப்பங்கள், திடீர் திருப்பமாக நல்லதொரு அதிர்ஷ்டங்கள் அடுத்தடுத்து வரப்போகிறது. நீ நினைப்பதையும் நீ காணும் அனைத்து நல்ல கனவுகளையும் நன்கு அறிவேன் நான். அவை அனைத்தையும் ஒவ்வொன்றாக நிறைவேற்றி தரப்போகிறேன் உன் சாயப்பா. இதுவரை நீ நினைத்தது, இழந்தது, இல்லாதது எல்லாவற்றையும் உன் கைகளில் வந்து சேர்க்கப் போகிறேன். ஏனென்றால் யாருக்குமே தீங்கு மட்டும் நினைக்காத என் செல்ல பிள்ளைக்கு நல்ல மல் நல்ல மனதிற்கு எல்லாம் நல்லதுதானே நடக்கும். புதிய உறவு, ஆம் செல்லமே, இது உன் சாயப்பா கொடுக்கும் அன்பு பரிசு. பெற்றுக்கொள். தேவையான அனைத்தும் உனக்கு நான் வழங்கப் போகிறேன். இல்லறத்தில் நல்லறம் காண இதோ உனக்கான உறவு உன் இல்லம் தேடி வந்து வந்துவிட்டது என் செல்லமே. அதை பொக்கிஷமாக நினைத்து சந்தோஷமாக கோபப்படாமல் இருவரும் விட்டு கொடுத்து செல்லுங்கள். அதுதான் இந்த இடத்தில் முக்கியம். நான் பெரியவனா நீ பெரியவனா என்று மட்டும் யாரிடத்திலும் பேச வேண்டாம். பேசி தீர்க்காத காரியங்கள் எதுவுமே கிடையாது. தீராத பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். மௌனம் காத்திடு சில நேரங்களில். ஆம் செல்லமே, பிரச்சனை என்று இருவரிடத்தில் நிச்சயம் வரத்தான் செய்யும். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து போவதுதான் வாழ்க்கை. உறவுகளை தக்க வைத்துக் கொள்வதற்கு மிக முக்கியம் என்ன தெரியுமா? மௌனம். சில இடங்களில் நீ மௌனமாக இருந்துவிடு, அதுவே அந்த பிரச்சனைகளுக்கு முடிவாக மாறிவிடும்.
நீயும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்காமல் பேசிக்கொண்டே போனால் அங்கே வந்து முற்றி நிற்பது சண்டை, வாக்குவாதம், கோபம். இவைகளால் தான் இல்லறங்களில் சண்டை வந்து உறவுகளிடத்தில் விரிசல் வருகிறது. வேண்டாம் என் செல்லமே, உன் சாயப்பா சொல்வதை கேள். மிகப்பெரிய அதிர்ஷ்டம் அந்த உறவு. நிச்சயமாக அது உன் கைகளில் வந்து சேரும் நேரத்தில் உனக்கு அடுத்தடுத்து நல்ல செய்திகளும் வரும். உனக்கு ஒருவரை பிடிக்கவில்லை என்றாலோ, அவர்கள் செய்த காரியம் பிடிக்கவில்லை என்றாலோ அவர்களை விட்டு விலகிவிடு. அல்லது சற்று நேரத்தில் கொஞ்சம் மௌனமாக இருந்து நீ கொஞ்சம் ஒதுங்கிப்போ. கொஞ்ச நேரத்தில் அதே அந்த பிரச்சனைகளில் எப்படி சமாளிக்கலாம் என்று உனக்கே ஒரு தெளிவு பிறக்கும். பிறகு மனம் ஒத்து நிச்சயமாக சேர்ந்து வாழத்தான் இந்த சாயப்பா ஆசைப்படுகிறேன். மனதிற்கு பிடிக்காமல் பழகுவதனால் மற்றவர்களுக்கு நிம்மதி இல்லாத சூழலை உருவாக்கும். அதற்கு பதில் நீ அவர்களை விட்டு நகன்று விடுவதே மிகவும் நல்லது. நான் ஒன்று சொல்லட்டுமா? அமைதியாக விலகிப் போவதில் தவறே இல்லை. ஆனால் அந்த அமைதியை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாமல் தான் இருப்பார்கள். காரணம், உன்னிடத்தில் அவர்கள் அன்பாக பேசி பழகிவிட்டார்கள். அவர்கள் உன்னை விட்டு விலக நினைத்தாலும் உன்னை காயப்படுத்த தொடர்ந்து பழகிக்கொண்டே தான் இருப்பார்கள். உனக்கு பிடித்த மாதிரி எல்லோரும் இருக்க மாட்டார்கள். சண்டை போட்டால் அமைதியாக விலகிக்கொள், அது தவறில்லை. அவர்களுக்கு உன்னை விட்டு சென்றதாக தோன்றும். நீ அமைதியாக இருப்பதால் அவர்களுக்கே அவர்கள் தவறு செய்துவிட்டோம் என்ற உணர்வு வரத் தொடங்கும். இந்த சாயப்பா சொல்வதை புரிந்து நடக்க கற்றுக்கொள். வாழ்க்கையில் எது நடந்தாலும் இந்த சாய்பாபாவின் பாதத்தில் வைத்துவிட்டு உனது கடமைகளை சரியாக செய்தால் உனக்கு கிடைக்கக்கூடிய அனைத்து தங்குதடையின்றி உன்னிடத்தில் வந்து சேரும். ஆகவே இறை சக்தியும் குருமார்களையும் ஆத்மார்த்தமாக வணங்கி எதிர்பார்க்காமல் நீ வழிபட்டால் அனைத்தும் உனக்கு உன் வசமாகும். அனைத்து கவலைகளையும் மறந்து என்னிடம் வந்து உட்கார் என் செல்லமே. என்னையே மனதார தியானித்து கொண்டே இரு. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் என்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு என் செல்லமே. என் மீது மனத்தை திருப்பு. பிறகு நடக்கப் போவதை ஒருமித்த மனதுடன் அமைதியாய் பார்த்திரு. நிச்சயமாக உன்னை காப்பாற்ற உன் சாயப்பா நான் இருக்கும்போது உனக்கு எதற்கு கவலை என் செல்லமே? கவலைப்படாதே.
ஆகவே உன் சாயப்பா கம்பீரமாக உன் மனதிலும் உனது இல்லத்திலும் அமர்ந்து கொண்டு இருக்கிறேன். ஏன் உனக்கு தெரியவில்லையா? மனதில் நினைத்தாலே போதும். தினமும் என்னை பூஜித்தால்தான் நான் உன்னை நினைப்பேனா? இல்லைதானே. இங்கே சற்று யோசித்து பார்த்து சொல். நீ இன்று இருப்பதை விட இதற்கு முன்பு பல வேதனைகள், மனக்கசப்புகள், உறவுகளுடன் சண்டைகள், ஆசை ஆசையாய் வாங்கியது உன்னை விட்டு கைவிட்டு போனது என எவ்வளவு நிம்மதியை இழந்திருக்கிறாய். ஏன் சில நேரங்களில் அன்றாட வாழ்க்கை நடத்துவதற்கு நீ பட்ட கஷ்டங்கள் போதும் அப்பா, போதும் அப்பா என்று இந்த வாழ்க்கையே போதும் என்று அழுது புலம்பியதை மறந்து விட்டாயா? அனைத்தையும் உன் சாயப்பா நான் அறிவேன். ஆனால் அனைத்தும் நன்மைக்கே. புரிகிறதா? இன்று எப்படி இருக்கிறாய் நீ? தினமும் சாயி சாயி என்று என்னை பிரார்த்தனை செய்தாய், வழிபட்டாய், பூஜை செய்தாய். அதனால்தான் உன்னிடத்தில் நான் வந்து சேர்ந்து விட்டேன். என் செல்ல குழந்தை நீ, துவாரகாமாயின் செல்ல குழந்தை. அப்படி இருக்கும்போது எனது அனுமதியின்றி எவரும் உன்னை தொட முடியாது. ஆம் செல்லமே, கவலைப்படாதே. அனைத்தையும் உனக்கு ஜெயமாக்குவேன். உன் சாயப்பா உன்னோடு எப்போதும் இருக்கிறேன் என்பதை மட்டும் கவலைப்படாதே. நிச்சயமாக உனக்கான உறவு, பெரிய அதிர்ஷ்டம் எல்லாம் உன்னிடத்தில் வந்து சேரப்போகிறது. உன்னை கரையேற்றும் பொறுப்பை நான் தானே எடுத்துக்கொள்ள வேண்டும். நிச்சயமாக எடுத்துக்கொண்டு விட்டேன். நிம்மதியாக கண்ணுறங்கு. நாளை பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியப் போகிறது. ஆம் செல்லமே, உன் இல்லத்திற்கு வரும் உறவை நிராகரிக்காமல் பெற்றுக்கொள். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.